திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, கார்த்திகை மாத பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதத்துல என்னென்ன கிரகங்கள் முதல்ல மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குரு பகவான் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி மீண்டும் அதிசார நிவர்த்தியாகி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கேயும் வக்ரகதியில தான் இருக்க போகிறார். சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து பத்தாம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வருகிறார். செவ்வாயும் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு வீட்டுக்கு வருகிறார். அதே போல புதன் இருபதாம் தேதி பார்த்துட்டீங்கன்னா விருச்சிகத்துக்கு வருகிறார். சனி பகவான் முக்கியமாக இந்த மாதம் வக்ரம் நிவர்த்தி அடைகிறார் பனிரெண்டாம் தேதி. இதெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கு. அஹ் நான்கு கிரக கூட்டு சேர்க்கைகள் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா விருச்சிகத்துல சேரப்போகுது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நாலு கிரகங்களும் ஒரு சிலருக்கு யோகத்தையும் ஒரு சிலருக்கு ஓரளவுக்கு பாதகத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. யாருக்கெல்லாம் நல்ல பலன்களும் யாருக்கெல்லாம் ஆஹ் எப்படி கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்ம இந்த பதிவுல பாத்துக்கலாம். தனுசு ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். தனுசு ராசி ராசி அதிபதி மீண்டும் அதிசாரம் நிவர்த்தியாகி ஏழாம் வீட்டுக்கு வக்கரகதிக்கு வரப்போகிறார். ஏழாம் இடங்கிறது தனுசுக்கு பாதகம்னு சொல்லுவோம். ஆனா வக்கரமாச்சுன்னா பாதக நிவர்த்தி, நல்ல பலன்களை கொடுக்கும். அப்போ ஒண்ணு நாலு கூட ஒரு ஏழில் இருக்கும்பொழுது கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது திருமணம் நடக்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும், திருமணத்திலிருந்து வந்த தடைகள் விலகும், வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த தடைகள் விலகும், மனசு ஒரு நிம்மதியா இருக்கும். ஆனா இருந்தாலும் எதை செய்தாலும் கொஞ்சம் பல முறை திரும்ப திரும்ப செஞ்சாதான் அது நடக்கும். ஒரே டேர்னிங்ல நடக்கவே நடக்காது. ஏன்னா வக்கரம் அப்படிங்கிறது இரட்டிப்பு, ரெண்டுன்னு சொல்லுவோம். மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதா வக்கரம். அப்ப ஏதோ ஒரு விஷயம் பண்றீங்க, உங்க தேவைகளுக்கு போறீங்க, ஒரு பக்கம் போகணும், ஒருத்தர் பார்க்கணும், ஒருத்தர்கிட்ட பேசணும், ஒரு டைம் போயிட்டு வந்து நடக்கல அப்படிங்கிறத இல்லை, மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு தடவை பேசுனீங்க, அந்த விஷயத்த ஒரு ரெண்டு மூணு தடவை செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ரெண்டு குடையூரும் மூணு குடையூருமாக இருக்கக்கூடிய சனி பகவானும் வக்கர நிவர்த்தி ஆகிறார். பதினாலாம் தேதிக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா பண வரவு எப்படி உண்டு, முயற்சிகள் எல்லாமே கைக்கூடி வரப்போகுது, எப்படி வெற்றி கிடைக்க போகுது. விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கிரேடு கிடைக்க போகுது, பதவி புகழ் இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார சிறப்பா இருக்க போகுது ஃபர்ஸ்ட் அதுதான். அடுத்தது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு இல்லையா? அப்ப நாலுல சனி வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல கொஞ்சம் உடம்பு மட்டும் ஆரோக்கியமா பாத்துக்கோங்க, உடம்பு கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். சனி வக்கரம் இல்லாத ஜாதகர்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல யோகம், சனி வக்கரமான ஜாதகர்களுக்கு பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் யோகம். அடுத்தது அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டிலே இருக்கார். இந்த மாசம் நான்கு கிரகங்கள் விரயம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் நான்கு கிரகங்களும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கு. அப்போ என்னென்ன கிரகங்கள்? அப்போ அஞ்சு கூடையவர் பன்னெண்டுல இருக்காரு. அப்போ குழந்தைகளுக்கு உண்டான ஒரு விரயம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். அப்ப யாராவது பாத்துட்டீங்கன்னா குழந்தைக்காக டெஸ்ட் பண்றதுக்கு போறீங்க, குழந்தைக்காக ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும், ஐவிஎஃப் பண்ணணும், கொஞ்சம் பணம் செலவாகுது, செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளுக்கு தான் இப்ப பண்ணீங்கன்னா அது சுப செலவா மாறிடும்.
வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போறது, இன்ப சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது இதெல்லாமே உண்டு. அடுத்தது ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார். பதினொன்றாம் அதிபதி பதினொன்னுல பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கிறார். அது வரைக்கும் லாபங்கள் நல்லா இருக்கும். அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா விரயத்துக்கு வந்துடுவார். அப்போ லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் விரயத்துக்கு வரும்போது கொஞ்சம் விரயத்தையும் கொடுத்தே தீரணும். கடன் சார்ந்த விஷயங்கள் விலக போகுது. அப்ப ஆறு கூட பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கும்போது ஏதாவது ஒரு வழியில வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கணும், அல்லது வெளிநாட்டுல வேலை கிடைக்கணும், அங்க இருந்து இன்னொரு பக்கம் இன்னொரு இன்னொரு ஸ்டே இன்னொரு மா வெளிநாட்டுக்கு போகணும், அடுத்த நாட்டுக்கு போகணும் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா இப்ப அதெல்லாம் மூவ் பண்ணீங்க நிச்சயமா கிடைக்கும். டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்குள்ளான அதீத வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது ஏழு மற்றும் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய முழுக்க முழுக்க புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருபதாம் தேதி வரைக்கும் பதினொன்னுல இருக்கிறார். அப்ப ஏழு கூடிய பதினொன்னுல இருக்கிறனால மனைவி மூலமாக வருமானம், கணவர் மூலமாக வருமானம், லாபங்கள், இரண்டாம் திருமணம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், ஒரு ஆசைகள் எல்லாமே நிறைவேறது, இதெல்லாம் உண்டு. அடுத்து அவரும் பன்னிரெண்டாம் ஆஹ் வீட்டுக்கு இருபதாம் தேதிக்கு மேல வந்துடுவார். அப்ப முடிந்த அளவுக்கு இருபதாம் தேதிக்குள்ளே உங்களுடைய தேவைகளை எல்லாமே பணம் சார்ந்தது, தொழில் சார்ந்த விஷயங்கள், லாபங்கள் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே ஒரு இருபதாம் தேதிக்கு முன்னாடியே வைத்துக் கொள்வது என்பது நல்லது. ஏன்னா அதற்கு மேல அதிகமாக பன்னிரெண்டாம் தேதி கூட்டு கிரகங்கள் சேருது. அப்ப பாருங்க, ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் பன்னெண்டுக்கே வருது. இப்ப நான்கு கிரகங்கள் வரைய ஸ்தானத்துக்கு வரும்பொழுது குடும்பத்துல கொஞ்சம் சுப விரயத்தை பண்ணிருங்க, ஏதோ ஒண்ணு பண்ணிருங்க. ஆன்மீக செலவோ அல்லது எங்கேயாவது போயிட்டு வர்றதோ ஏதோ ஒரு கொஞ்சம் காசை கழிச்சு விட்டுட்டீங்கன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக குறையும் அப்படிங்கறத மாற்று கருத்து இல்லை. அப்ப தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிய குரு பார்வை பெற்று கொண்டிருப்பதனால் நிச்சயமாக எப்படியோ காப்பாத்திடுவார். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு விரயங்கள் ஆனாலும், எவ்வளவு கெட்ட சுப விரயங்களானாலும் சுப விரயங்களானாலும் தெய்வத்தினுடைய துணை அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. கடைசி நேரத்துல கூட ஏதோ ஒரு வகையில வந்து உங்களுக்கு தெய்வம் காப்பாற்றும் அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் உங்க ஜாதகத்தை தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா நான் சொல்வதை விடவே இனிமே நல்ல பலன்களும் அந்த பலன்களுக்கு உண்டான மாற்றங்களும் நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம். கடக ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கடக ராசி ராசிக்குள்ள குரு பகவான் இருந்தார் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும். அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா அதிசாரம் மறுபடியும் நிவர்த்தியாகி பன்னிரெண்டாம் வீட்டுக்கு போகிறார். அவர் ஒன்பதாம் அதிபதி. குரு உச்சமாக இருந்தாலும் வக்ரகதி அடையும் பொழுது நீச தன்மையை பெறும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இருப்பினும் பன்னிரெண்டாம் தேதிக்கு, அதாவது பன்னிரெண்டாம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கும். சுப விரயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில் இருந்து வந்து பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் உண்டு. ஆனா என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் முயற்சி ஒரு முறைக்கு பல முறை பண்ணணும். ஒரே தடவை அப்படிங்கிறது நடக்காது. ஒரு தடவை பண்ணிட்டு வந்துட்டு மறுபடியும் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணுனீங்கன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். அதே போல சூரியன் ரெண்டு குடையவர், பேச்சு ஸ்தானாதிபதி. அவர் போய் இருக்கக்கூடிய வீடு அஞ்சாம் வீடு. இப்ப ரெண்டு குடையவர் ஐந்துல இருந்தால் பணம் வரும். ஃபர்ஸ்ட் பொருளாதாரம் நல்லா சிறப்பா இருக்கும்.
பணத்துல இருந்து அந்த தடைகள் எல்லாமே விலக போகுது. குழந்தைகளுக்கு உண்டான குடும்பத்துக்கு உண்டான விஷயங்கள், தேவைகள் இதெல்லாமே பூர்த்தி பண்ண போறீங்க. ரெண்டு அஞ்சு காம்பினேஷன் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான காம்பினேஷன். ஆஹ் இந்த மாசம் தேவையில்லாத விரைய செலவுகள் ஆகாது, உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி ஆயிரும். அடுத்தது புதன். புதன் பாத்தீங்கன்னா மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி நாலாம் வீட்டுல இருக்கார். மூணு கூடிய நாலாம் வீட்டுல இருந்தாலும் யோகம், ஐந்தாம் வீட்டுல இருந்தாலும் யோகம். நாலாம் வீட்டுல இருக்கும் பொழுது கொஞ்சம் அவர் பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுல கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தியா இருக்கு. இருபதாம் தேதி வரைக்கும் பயணங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா இருப்பீங்க. ஒரு நிம்மதியே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அலைஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் எல்லாம் தூக்கம் அதிகமா வரும். ஆனா அஞ்சாம் வீட்டுக்கு அடுத்தது வந்துட்டாருன்னா நீங்க அலைந்த அழைப்பிற்கு, அதாவது நீங்க என்னெல்லாம் வேணும், எதுக்காக நீங்க அலைஞ்சீங்களோ இதுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். அதுக்கு உண்டான ஒரு பாசிட்டிவான விஷயம் கிடைக்கும். பயணங்கள் மூலமாக வெற்றிகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கைக்கூடி வரும். உங்க குழந்தைகள் வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது நீங்க வெளிநாட்டிலிருந்து தன்னுடைய சொந்த பூர்வீக ஊருக்கு வரலாம்னு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாசம் அது நடக்கும். பன்னிரெண்டாங்கிறது வெளிநாடு, அஞ்சாம் இடங்கிறது தன்னுடைய சொந்த பூர்வீக ஊரை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ அங்க வருவதற்குண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப பன்னிரெண்டாம் அதிபதி அஞ்சுக்கு வரும்போது அவர் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க நீங்க எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த நேரத்துக்கு உங்க குடும்பத்தோட சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, சுக்கிர பகவான். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலு குடையவர் நாலுலயே இருக்கார் பத்தாம் தேதி வரைக்கும். அடுத்தது அஞ்சுக்கு வரப்போகிறார். அவர் பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறார். அப்ப முழுக்க என்ன ஆகும் அப்படின்னா, இங்க மகாலட்சுமி வீட்டுல துலாத்துல இருக்கும் பொழுதே உங்களுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, உடம்புல இருந்து வந்த ஏதாவது ஒரு கெட்டது, நெகட்டிவ் இதெல்லாம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது அஞ்சாம் வீட்டுக்கு வந்தாலும் குரு பார்வைக்கு வந்துருவார். அப்ப அதீத லாபங்கள் கிடைப்பது, வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பது, ஒரு இடமாற்றம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி, அஞ்சு குடையவரும் பத்து குடையவருமான செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டிலேயே இருக்கார் இருபதாம் இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும். அஞ்சு குடையவர் அஞ்சு இருந்ததுன்னா குலதெய்வம் உங்க கூட இருக்குதுன்னு அர்த்தம். குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் இந்த மாசம் அதிகமா உங்களை பார்க்க போகுது. அந்த குலதெய்வம் உங்களை கண் விழித்து பார்க்க போகுது அப்படிங்கிறத அமைப்பு. அது மட்டும் இல்லாம குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகிறது, கலைத்துறை, இசைத்துறை இதுல இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான அமைப்பாக இருக்கும். அப்ப அவரே பத்தாம் அதிபதியும் ஆகிறதுல தொழில் நல்லா வளரப்போகுது. தொழில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையறதுக்குண்டான அதிக வாய்ப்புகள் உண்டு. முழுக்க முழுக்க பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல கர்மா வேலை செய்யறதுக்குண்டான ஒரு வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போ சனி பகவான் யார்? உங்களுக்கு ஆறு ஏழு குடையவராகி வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். அப்ப முழுக்க முழுக்க கடன் சார்ந்த விஷயங்கள் விலக போகும். அடுத்தது சனி பகவான். சனி பகவான் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா ஏழு மற்றும் எட்டாம் அதிபதி. திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கைக்கூடி வரப்போகுது. ஏன்னா வக்ர நிவர்த்தி ஆக போகிறார் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து.
அப்ப அதற்கப்புறமே திருமணம், அதே போல வியாபாரம் நல்லா சிறப்பா இருக்கிறதுக்கான அமைப்பு, கண்டங்கள் விலகிறது, அவமானப்பட்டு இருந்தா அந்த அவமானங்கள்லாம் விலகிறது, அல்லது நீங்க அந்த தப்பை செய்யல அப்படின்னு ஆஹ் எதிர்ப்பாளர் வந்து உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே இந்த மாசம் நடக்கும். திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் கிடைக்கும். சனி வக்ரமாக இருந்தால் இதெல்லாமே ஒரு பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்னாடியே வைத்துக் கொள்ளுங்கள். சனி வக்ரமில்லாத ஜாதகங்களாக இருந்தால் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல இந்த பலன் எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு தான் சொல்லுது. இப்ப கடகராசிக்கு பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் ஐந்தாம் வீட்டில் நான்கு கிரகங்கள் சேர்வாங்க. மிக யோகம், மிக யோகம். ஐந்தாம் இடங்கிற அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டஸ்தானாதிபதி அதிர்ஷ்டத்திலேயே இருக்கிறது மிகப்பெரிய யோகம். அதை விட இதெல்லாம் வந்து எப்பயாவது தான் நடக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் தான் நடக்கும். இந்த கிரக கூட்டணிகள் அது ஐந்தாம் வீட்டுல. சோ வந்து இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. குலதெய்வத்தை நல்லா வணங்கும் பொழுது ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இதெல்லாம் ஜாதகத்துல தசாபுத்திகள் நல்லா இருந்துட்டா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு அதீத வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.